ஹாய்ங்க, பெரிய வெங்காயம் போட்டு ஒரு வதக்கு சட்னி தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 2 பெரிய பழுத்த தக்காளி, 4-5 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற போல் வரமிளகாய், இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் வதக்கிடலாம். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நான் வந்து ஒரு 5 மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு 3 மிளகாய் போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் உள்ளே சேர்த்திடலாம். ஸோ இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இந்த சட்னியோட வாசனை வந்து இன்னும் வர்றதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா ரெட் கலராக இருக்கும். உங்களுக்கு கேமராவில் அந்த மாதிரி ஒரு லைட் எல்லோஷ் கலரில் இருக்குது. இது ரொம்பவே ரெட் கலரில் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை உள்ளே சேர்த்திடலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அந்த மிக்சர் ஜார் ஊற்றின அந்த இதையும் நல்லா கழுவி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஸோ வதக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை சுட சுட இட்லியில் ஊற்றி அப்படியே தாராளமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எடுத்து வச்சிடலாம். இந்த சட்னி வந்து நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிடுங்க. அந்த சூட்டோடு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.